இந்தியாவோட முதல் நதிநீர் இணைப்பு திட்டம் எங்க எப்போ செயல்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு தெரியுமா? எங்க பாஸ் இணைக்கிறாங்க சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றீங்களா? நோ. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மாநிலங்கள்ல ஒரு சில ஆறுகளை இணைச்சிருக்கிறாங்க. நம்ம திருநெல்வேலியில கூட சில சிற்றாறுகளை இணைச்சிருக்காங்க. பட் இதெல்லாம் ரீசெண்ட் இயர்ஸ்ல நடந்தது. ஹிஸ்டாரிக்கலி இந்தியாவில் நடந்த முதல் நதிநீர் இணைப்பு திட்டம் எங்க எப்போன்னு தெரியுமா? அது எழுநூத்தி நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்தது. எங்க தெரியுமா? TamilNadu ல, நம்ம ஈரோட்டில். எஸ், காலிங்கராயன் கால்வாய். இதை பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தமிழக நீர்ப்பாசன வரலாற்றில் மாபெரும் பொறியியல் அற்புதம், கட்டுமான அதிசயம் கல்லணை கால்வாய் அப்படின்னாக்க அதன் பிறகு கட்டப்பட்ட காலிங்கராயன் கால்வாய்க்கு இன்னொரு வரலாற்று முக்கியத்துவம் இருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஏக்கர் வறண்ட நிலத்தை செழிப்பான பகுதியாக மாற்றிய இந்த காலிங்கராயன் கால்வாய் அந்த காலகட்டத்திலேயே பொறியியல் அற்புதங்கள் பலவற்றை உள்ளடக்கியது. பள்ளத்திலிருந்து மேட்டுக்கு தண்ணியை எப்படி கொண்டு போனாங்க, அந்த காலகட்டத்திலேயே கடல் மட்டத்திலிருந்து இவ்வளவு உயரத்தில் நிலப்பகுதி இருந்தது அப்படிங்கிறத எப்படி கணக்கிட்டாங்க அப்படின்னு எல்லாமே ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களா இருக்குது. அப்படி இந்த கால்வாயை கட்டி முடிச்சு மக்களெல்லாம் பயன்பெற தொடங்கிய பிறகு அவ்வளவு கஷ்டப்பட்டு பன்னெண்டு வருஷம் அந்த கால்வாயை வெட்டி முடிச்ச அந்த காலிங்கராயர், நானோ என் சந்ததியினரோ என் குடும்பமோ என் வாரிசோ என் குலமோ இந்த கால்வாயின் ஒரு சொட்டு தண்ணீரை கூட பயன்படுத்தாது, இந்த கால்வாயோட பாசன பரப்பில் கூட நாங்கள் குடியிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவையே காலி பண்ணிட்டு கண்காணாத வேறொரு தேசத்தில் போய் வாழ்ந்தார். பன்னெண்டு ஆண்டுகள் கஷ்டப்பட்டு மிக சிரமத்திற்கு இடையில் மாபெரும் கட்டுமானத்தை உருவாக்கிய காலிங்கராயர் ஏன் அப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டும்? இது காலிங்கராயன் கால்வாயின் கதை, காலிங்கராயரின் கதை. Welcome to B T reports. பொதுவாக சேரநாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு அப்படின்னு தமிழர் வரலாறு மூன்று நாடுகளாக பிரிக்கப்பட்டு சொல்லப்பட்டாலும் கூட அதுல நடுநாடு, Kongu நாடு அப்படின்னு மேலும் இரண்டு நாடுகளுக்கு இடம் உண்டு. இதுதான் வரலாறு சொல்கிற உண்மை. ஆனா Kongu நாட்டுக்கு அப்படின்னு சேர நாட்டு, சோழ நாட்டை போல தனித்த அரசர்கள் இருந்ததாக வரலாற்று பதிவுகள் இல்லை. பெரும்பாலும் அது மற்ற பேரரசுகளின் ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக தான் Kongu நாடு இருந்து வந்திருக்குது. அப்படி பன்னெண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டு காலப்பகுதியில மதுரை பாண்டிய மன்னனோட கட்டுப்பாட்டுல Kongu நாடு இருந்திருக்கு. Kongu நாடு அப்படிங்கிறது ஒரு பரந்த நிலப்பரப்பு இல்லையா, அது ஒரு இருபத்தி நான்கு உள்நாடுகளா பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த உள்நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தென்கரை நாடு, பொங்கலூர் நாடு, காங்கேய நாடு, ராசிபுர நாடு, பூவானிய நாடு, பூந்துறை நாடு, மணநாடு, காவடிக்க நாடு, இப்படியே போகுது லிஸ்ட். மொத்தம் இருபத்தி நான்கு உள்நாடுகள். இது எல்லாத்தையும் சேர்த்தது தான் Kongu நாடு. இந்த Kongu நாடு பாண்டிய மன்னனோட கட்டுப்பாட்டில் இருக்கு. இதுல பூந்துறை நாடு அப்படின்னு ஒரு நாடு பார்த்தோம் இல்லையா, இந்த நாட்டுக்கான நிர்வாகியாக பாண்டிய மன்னனால் நியமிக்கப்பட்டவர் தான் இந்த காளிங்கராயர். இதே போல இருபத்தி நான்கு உள்நாடுகளுக்கும் தனித்தனி நிர்வாகிகள் இருந்தாங்க. பூந்துறை நாட்டின் நிர்வாகியாக இருந்தவர் தான் காளிங்கராயர். இந்த பூந்துறை நாடு அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு உப கிராமங்களா, சிறு சிறு கிராமங்களா பிரிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த முப்பத்தி ரெண்டு கிராமங்களையும் உள்ளடக்கியது தான் பூந்துறை நாடு. அந்த உப கிராமங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளோடு, அரச்சலூர், நசியனூர், சத்தியமங்கலம், ஈரோடு, இப்படி அந்த பட்டியல் போகுது. சத்தியமங்கலம், ஈரோடு இதெல்லாம் கிராமமா அப்படின்னு நமக்கு இப்போ தோணலாம். ஒரு எழுநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் கிராமமாக தான் இருந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட கிராமங்களை உள்ளடக்கிய அந்த பூந்துறை நாட்டுக்கு நிர்வாகியாக இருந்தவர் தான் காளிங்கராயர். அந்த பூந்துறையில் வெள்ளோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கனகபுரம் அப்படிங்கிற ஊரில் நஞ்சையன் அப்படின்றவருக்கு மகனாக பிறந்தவர் இந்த காளிங்கராயன். இவர் தான் பின்னாடி பாண்டிய மன்னனோட நம்பிக்கைக்குரிய தளபதியாக உயர்ந்து அந்த பூந்துறை நாட்டின் நிர்வாகியாக இருந்தார். இப்படி பாண்டிய மன்னனோட நம்பிக்கைக்குரிய தளபதியாக இருந்த இந்த காளிங்கராயர் ஆயிரத்தி இருநூத்தி எழுபது காலப்பகுதியில் கரூர்ல இருக்கிற தன்னுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு தான் வீட்டில் இருக்கிற ஒரு பையனுக்கு பொண்ணு கேட்டு போறாரு. நிறைய உறவினர்கள் அங்கே போயிருக்கிறாங்க. அங்கே போய் அந்த பொண்ணு பார்க்குற வைபவம்லாம் முடிஞ்சு சாப்பாடு சமைக்கிற நேரம் வரும்போது அந்த வீட்டில் எந்த வகையான அரிசியில் சமைக்கிறது அப்படின்னு யாரோ ஒருத்தர் அங்கே இன்னொருத்தர்கிட்ட கேட்க, அவர் வந்து அவங்கெல்லாம் ஒரு கரட்டு காட்டிலேருந்து வந்தவங்க தானே, எந்த அரிசியில் வேணாலும் சமைச்சு போடு, அவங்களுக்கு வித்தியாசமாக தெரிய போகுது அப்படின்னு பதில் சொல்ல இந்த உரையாடலை காளிங்கராயன் காது கொடுத்து கேட்குறாரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகுது. தன்னை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறத விடவும் தான் சார்ந்த, தான் ஆட்சி செய்கிற, தான் நிர்வாகம் செய்கிற அந்த பூந்துறை நாட்டை இவங்க அசிங்கப்படுத்திட்டாங்க. அது ஒரு மானாவாரி பூமி, மழை இல்லை, விவசாயம் இல்லை, வறண்ட நாடு, கரட்டு காடு என்ற அர்த்தத்தில் இவர்கள் பேசிவிட்டார்கள் அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. இமீடியட்டா அங்கிருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்புகிறார். அந்த சொல் இவர் மனதை அரித்து கொண்டே இருக்கிறது. தன்னுடைய பூந்துறை நாட்டை பசுமையான நிலப்பகுதியாக மாற்றுவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஆராயிறாரு. அந்த கிராமங்கள் முழுக்க சுற்றி சுற்றி வர்றாரு. அப்ப அவர் கண் முன்னால் தென்படுறது பவானி ஆறு. பவானி ஆறு பல்வேறு நிலப்பகுதியில் பாஞ்சு வந்து கடைசியில Kaveri யில போய் கலக்குது. இதை அவர் பார்க்கிறார். இந்த பவானியிலிருந்து ஒரு வாய்க்கால் வெட்டி தன்னுடைய பூந்துறை நாட்டின் கிராமங்கள் வழியா அந்த வாய்க்காலை கொண்டு வந்தா அந்த தண்ணி மூலமா நிலப்பகுதிகளுக்கு பாசன வசதியை ஏற்படுத்தி தர முடியும் அப்படின்னு காளிங்கராயர் நினைக்கிறாரு. ஆனா அது ஈஸியான வேலை இல்லை அப்படிங்கிறது அவருக்கும் தெரியும். ஏன்னா அந்த பகுதி கடும் பாறைகளால் ஆன ஒரு நிலப்பரப்பாக அப்போ இருந்துச்சு. இப்பவும் கூட அப்படிதான், மிக மிக கடுமையான ஒரு பாறைப்பரப்பால் ஆன நிலப்பகுதி அது. ஸோ இப்போது வாய்க்கால் வெட்டி கொண்டு வரணும் அப்படிங்கிறது காளிங்கராயரோட யோசனை. அதை அவ்வளவு எளிதில் செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறது அவருக்கு தெரிந்தாலும் கூட அதை எப்படியாவது செஞ்சிடணும் அப்படிங்கிற மன உறுதியோடு இருக்கிறார். இப்போ இந்த திட்டத்தை அவருடைய இமீடியட்டான பாஸாக இருக்கிற பாண்டிய மன்னனிடம் இந்த ப்ராஜெக்டை கொண்டு போறார். இந்த மாதிரி ஒரு வாய்க்கால் வெட்டி பவானி தண்ணியை கொண்டு வந்து என்னுடைய நாட்டு கிராமங்களுக்கு பாசன வசதியை செய்து தருவது அப்படிங்கிறது இவருடைய திட்டம். பாண்டிய மன்னன் இதை பார்த்துட்டு ஒப்புதல் கொடுக்குறாரு. இப்போ வேலைகள் தொடங்குது. பவானியில அந்த ஆற்று நீர் Kaveri யில போய் கலக்கிற இடத்துல தடுப்பணை கட்டுவது, அங்கிருந்து Kaveri க்கு இணையா வாய்க்கால் கட்டி அந்த தண்ணீரை கொண்டு வருவது, அப்படியே கொண்டு வந்து நொய்யலாற்றில் இணைச்சிடுறது. அப்போது பவானி தண்ணி மடைமாற்றி இந்த வாய்க்கால் வழியாக பாஞ்சு வந்து பாசன வசதிக்கு எடுத்தது போக மீதி தண்ணி நொய்யலாற்றுல வந்து கலந்துரும். இப்போ பவானியில் தடுப்பணை கட்டணும். தடுப்பணை கட்டுறது தான் முதல் வேலை. இதுக்கான ஆள்பலம் வேணும், பெரிய பட்ஜெட் வேணும், மிகப்பெரிய தொகை வேணும். இது எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஆட்களை நியமித்து காளிங்கராயர் பிளான் பண்ணுறாரு. இப்போ ஆள்பலம் கூட்டியாச்சு, அந்தந்த பகுதியோட விவசாயிகளை ஒன்று திரட்டியாச்சு. இப்போ தடுப்பணைக்கு அடிப்படையான தேவையாக இருப்பது பாறை. பாறை கற்களை அடுக்கி வச்சு தான் அந்த தடுப்பணைகள் அமைக்கணும். பாறைக்கு எங்கே போகிறது அப்படின்னா, இப்போ அந்த பவானி போய் Kaveri ஆற்றுல கலக்குது இல்லையா, அங்கே தானே தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க, இப்போ அது இருக்கு. அந்த இடத்துல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தள்ளி ஊராட்சி மலை கோட்டை அப்படின்னு ஒரு ஊர், அங்கே ஒரு மலை, அந்த மலையில் இருக்கிற பாறைகளை வெட்டி எடுத்துட்டு வந்து தடுப்பணை கட்டலாம் அப்படிங்கிறது அவருடைய யோசனை. ஆட்களை வச்சு அதே போல பாறைகளை எடுத்துட்டு வந்து தடுப்பணை கட்டியாச்சு. இன்னமும் அந்த ஊராட்சி மலை கோட்டை அங்கே தான் இருக்குது. அங்கிருந்து வெட்டி எடுத்துட்டு வந்த பாறைகள் மூலமாக கட்டப்பட்ட அந்த தடுப்பணை இன்னமும் அதே உறுதியோடு அங்கு இருக்கிறது. ரெண்டும் சாட்சியாக, காலத்தின் சாட்சியாக இன்னமும் இருக்கிறது. இந்த கட்டுமான வேலைகள் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒண்ணுல ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் தடுப்பணைக்கான வேலை, இன்னொரு பக்கம் கால்வாய்க்கான வேலை. பேரலா ஆயிரக்கணக்கான விவசாயிகள், தொழிலாளர்கள் அந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. காளிங்கராயரோட மேற்பார்வையில் அந்த வேலைகள் நடக்குது. இருந்தாலும் விவசாயிகளோட மனசுல என்ன சந்தேகம்னா, இவர் எதுக்கு இந்த கரட்டு காட்டை போட்டு இப்படி வெட்ட சொல்றாரு, இதனால என்ன யூஸ் அப்படிங்கிறது அவர்கள் மனதில் எழுகிற சந்தேகம். ஏன்னா அதனுடைய பலனை இமீடியட்டா அவங்க யாரும் அனுபவிக்க போறதில்லை, அல்லது கண்ணால் பார்க்க போறதில்லை. எத்தனை ஆண்டுகளில் இந்த வேலை முடியும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் காளிங்கராயர் சொல்லிட்டாரு, அந்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் தடுப்பணைக்கான வேலை, இந்த பக்கம் கால்வாய்க்கான வேலை. இந்த கால்வாய் அப்படிங்கிறது ஆறு அடி ஆழமும் பதினாறு அடி நீளமும் கொண்ட கால்வாய். Kaveri ஆத்தோட கரைப்பகுதியை ஒட்டி அதுக்கு பேரலா வெட்டப்படுற கால்வாய். இங்கிருந்து பவானி ஆற்றில் ஆரம்பிச்சு நொய்யல்ல போய் முடியக்கூடியது. சரி, இப்போ நமக்கு வர்ற சந்தேகம் என்னன்னா, வெறும் ஆறு அடி அகலம் பதினாறு அடி நீளம் இவ்வளவுதானா அந்த கால்வாயோட தன்மை அளவு, இதுக்கு போயா இவ்வளவு பெரிய ஹிஸ்டாரிக்கலான பேக்ரவுண்ட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கிடையாது. நம்மளுடைய மனசுல நமக்கு என்ன தோணுது, Kaveri, பாலாறு, தாமிரபரணி, வைகை இந்த மாதிரியான பெரிய ஆறுகளை நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம். அதெல்லாம் இயற்கையாக ஏற்படுத்திய காட்டாற்று வெள்ளம் ஏற்படுத்திய ஆறு. ஆனால் இது ஒரு வறண்ட கரட்டு பகுதியில் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கால்வாய். அதனால் இதற்கு நிச்சயமாக ஒரு வரலாற்று முக்கியத்துவம் இருக்குது. சரி, இப்போ இந்த கால்வாய் வேலைகள் தொடர்ந்து நடக்குது. Kaveri ஆற்றுக்கு இணையாக இந்த கால்வாயை வெட்டி கொண்டு போறாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஆப்வியஸ்லி நம்ம மனசுல எழுகிற சந்தேகம் என்ன அப்படின்னா, அதான் Kaveri அவ்வளோ பெருசாக ஓடிட்டு இருக்குதே, அதில் தண்ணி ஓடுதில்ல, அந்த தண்ணியை வெட்டி பயன்படுத்தாமல் அதுக்கு பக்கத்தில் எதுக்கு பேரலாக இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு சின்ன கால்வாயை வெட்டணும்? இது ஒரு கேள்வி எழுகுது இல்லையா? இதுக்கு என்ன பதில் அப்படின்னாக்க, Kaveri தரையில் ரொம்ப ஆழத்தில் ஓடுகிறது. அதாவது தரை மட்டத்திலிருந்து பள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது Kaveri. அதை மேட்டுக்கு அந்த தண்ணியை கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான வேலை ஒன்று. ரெண்டாவது, Kaveri ரொம்ப ஃபோர்ஸாக ஓடுகிற, வாட்டர் ஃப்ளோ அதிகம் இருக்கிற ஒரு நதி. அந்த நதியில் இருக்கிற தண்ணியை கால்வாய் வெட்டி வெளியில கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சவாலானது. கால்வாய் உடைச்சிட்டு போகிறதுக்கான அதிக சாத்தியம் இருக்குது. இயற்கைக்கு ரொம்ப சவால் விட்டு செய்யக்கூடிய வேலை அப்படின்றதுனால தான் காலிங்கராயர் அந்த சாய்ஸை அவாய்ட் பண்ணிட்டு பவானியிலிருந்து வாய்க்கால் வெட்டி கொண்டு வர்றது அப்படின்ற முடிவை எடுக்கிறார். இந்த கால்வாய் பவானி ஆத்துக்கிட்ட ஆரம்பிக்குது இல்லையா, அங்கிருந்து நேராக அது போய் கலக்கிற நொய்யலாத்துக்கு இடைப்பட்ட தூரம் ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தான். நேராக கால்வாய் வெட்டினா ஐம்பத்தாறு கிலோமீட்டருக்கு முடிச்சிடலாம். ஆனால் காலிங்கராயன் கால்வாய் கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் அளவுக்கு நீண்டு இருக்குது. நேராக போகாமல் வளைஞ்சு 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 அப்படி வெட்டியிருக்கிறாங்க. எதுக்கு அப்படி செய்யணும்? அந்த காலத்தில் கட்டுமான பணிகள் அவ்வளவு கஷ்டமாக இருந்த நேரம் எதுக்காக எக்ஸ்ட்ரா முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வெட்டணும், அதுக்கான தேவை என்ன வந்துச்சு அப்படின்னாக்க இதுக்கு பல காரணங்கள். அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த கால்வாய் தொடங்குகிற பவானி பகுதியில் கடல் மட்டத்திலிருந்து அந்த நிலப்பகுதி சற்று உயரமானது. கடல் மட்டத்திலிருந்து ஐநூற்றி முப்பத்தி நான்கு அடி உயரமானது அந்த பவானி பகுதி. இது போய் சேருது இல்லையா அந்த நொய்யலாற்று பகுதி, அந்த ஏரியா கடல் மட்டத்திலிருந்து நானூற்றி பன்னெண்டு அடி உயரமானது. அதாவது இது ஐநூற்றி முப்பத்தி நாலு அடி உயரம், எது பவானி. நொய்யல் நானூற்றி பன்னெண்டு அடி உயரம். இதுக்கு ரெண்டுக்கும் இடையில பெரிய அளவுக்கு மேடு பள்ளம் வித்தியாசம் இருக்குது. இப்போ இன்னொரு கேள்வி, அதான் மேடு பள்ளமாக இருக்குதுல்ல, அப்போ ஈஸியாக வெட்டி கொண்டு போயிடலாம்ல, கால்வாயை நேராக வெட்டினா ஈஸியாக தண்ணி கொண்டு போயிடலாமே அப்படின்னாக்க அது என்ன சிக்கல்னா, அப்படி மேடான பகுதியிலிருந்து நேராக வாய்க்கால் வெட்டினாக்க தண்ணி குடுகுடுன்னு ஓடி அந்த பள்ளத்துக்கு போயிடும். என்ன பர்பஸ்க்காக அந்த வாய்க்கால் வெட்டப்படுதோ அந்த பர்பஸே நிறைவேறாது, பாசன பகுதிக்கு தண்ணி போய் சேராது. இந்த முதன்மை பர்பஸுக்காக தான் கால்வாயை நேராக வெட்டாமல் வளைச்சு வளைச்சு வெட்டியிருக்கிறாரு காலிங்கராயர். அப்படி திட்டம் அவர் வகுத்திருக்கிறார். அதில் வேறு சில துணை பயன்களும் உண்டு. என்ன அப்படின்னா, கால்வாய் நேராக போயிருந்தா குறைவான பகுதிகளுக்கு தான் பாசனம் போயிருக்கும். இப்போ வளைச்சு வளைச்சு கொண்டு போய் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போகிறதுனால இன்னும் பல பத்து கிராமங்கள் இதனால பயன்பெறுது. அது மட்டும் இல்லை, வெவ்வேறு ஊர்கள் வழியாக இந்த தண்ணி போகிறதுனால நிலத்தடி நீர் சேகரமாகுது இல்லையா, அந்த நிலப்பரப்பும் அதிகமாகுது. அதுபோக வளைஞ்சு வளைஞ்சு போகிற அந்த ஆறு கூட சமதளமாக வெட்டப்படலை. பள்ளத்திலிருந்து மேட்டை நோக்கி தண்ணி போகிறது, ஒரு கட்டத்துக்கு பிறகு மறுபடியும் பள்ளமாக்கி மேட்டை நோக்கி போகிறது, அப்புறம் பள்ளமாக்கி மேட்டை நோக்கி போகிறது அப்படின்னு அப்படி ஒரு விதத்துல தான் இந்த கால்வாயை அமைச்சிருக்காங்க. ஏன்னா தண்ணி தேங்கி தேங்கி ஒரு ப்ரெஷர் ஏற்பட்டு அப்பதான் அதிக ஃபோர்ஸோட அடுத்த பகுதியை நோக்கி போகும். எல்லா பகுதிக்கும் வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுனால இப்படி தண்ணியை தேக்கி தேக்கி கொண்டு போகிறதன் மூலமாக தான் எல்லா பகுதியும் கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி அப்போவே ஒரு இயற்பியல் விதிகளை எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த கெனாலை வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த கால்வாய் வெட்டும் போது நடைமுறையில் எப்படியெல்லாம் அதை எதிர்கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் ரொம்ப பிரமிப்பாக தான் இருக்குது. அந்த பவானி Kaveri ஆற்றுல சேர்ற இடத்துல தடுப்பணை கட்டி தண்ணியை மடை மாற்றி கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்படி கட்டப்பட்ட தடுப்பணையில மதகுகள் வழியாக தானே தண்ணியை வெளில கொண்டு வருவாங்க. அப்படி வரும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி மட்டும்தான் அந்த வாய்க்காலில் வரணும். அதுக்கு மேற்கொண்டு தண்ணி வந்தால் அந்த வாய்க்கால் தாங்காது. அப்படின்றதுனால மிகையான தண்ணீர் வரும்போது அது நேரடியாக Kaveri யில போய் சேர்ற மாதிரி மதகுகள்லாம் அப்படிதான் வடிவமைச்சிருக்கிறாங்க. அடுத்தது இந்த கால்வாய் இப்படி போகும்போது நடுவில் நிறைய காட்டாறுகள், ஓடைகள் இதெல்லாம் குறுக்கால வந்திருக்குது. இப்போ அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாம அந்த ஓடைகளையும் காட்டாறுகளையும் அதன் போக்கில் ஓட விட்டுட்டு மேலே ஒரு பாலம் அமைச்சு இந்த கால்வாய் தண்ணீரை எடுத்துட்டு அந்த பக்கம் போயிருக்கிறாங்க. அதே போல இந்த கால்வாயோட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஏகப்பட்ட மதகுகள் இருக்கு. இந்த மதகுகள் வழியா தண்ணியை திறந்து தான் விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ கால்வாயோட ஆரம்ப பகுதியில் இருக்கிற மதகு சின்னதாகவும் போக போக அந்த மதகோட சைஸு பெருசாகவும் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்தில் இருக்கிற மதகு பெருசா இருந்துச்சுன்னா அங்கேயே அதிகமான தண்ணி வெளியேறிடும். கடைமடை பகுதி விவசாயத்துக்கு தண்ணி போய் சேராதுன்றதுனால இப்படி ஒரு ஏற்பாடு. இது எல்லாத்தையும் ஒரு எழுநூத்தி நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி சிந்திச்சு செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது தான் இதோட முக்கியத்துவம் நமக்கு புரியும். அந்த காலத்துல எந்த விதமான நவீன உபகரணங்களும் கிடையாது. வெள்ளைக்காரன் கூட அப்ப இந்தியாவுக்கு வந்திருக்கல, அறிவியல் தொழில்நுட்பம் கிடையாது. எதுவும் இல்லாத காலகட்டத்தில் இப்படி ஒரு விஷயத்தை அவங்க சாதிச்சு காட்டிருக்காங்க. குறிப்பாக காலிங்கராயரோட மன உறுதி இதை செஞ்சு காட்டிருக்கு. மொத்தம் பன்னெண்டு ஆண்டுகள் இடைவிடாம இந்த வேலைகள் நடந்திருக்குது. இடையில எக்கச்சக்கமான பருவநிலை மாற்றங்கள், காட்டாத்து வெள்ளம். இப்போ காட்டாத்து வெள்ளம் வந்துச்சுனாக்க அது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்த கட்டுமானத்தின் ஒரு பகுதியை அதை அடிச்சுட்டு போயிடும். இப்போ மறுபடியும் முதல்ல இருந்து வேலையை ஆரம்பிக்கணும் சோர்வடையாம. இப்படி எத்தனையோ இயற்கை இடர்பாடுகளை எல்லாம் கடந்து தான் இந்த காலிங்கராயன் கால்வாய் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. சரி, இதுக்கான செலவுகளுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காலிங்கராயன் விநியோகம் அப்படின்ற பெயர்ல இந்த கால்வாய் மூலமா பாசன வசதி பெற வாய்ப்புள்ள விவசாய நிலத்தின் உரிமையாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வரி விதிச்சிருக்காரு. அந்த வரியை விதிச்சு தான் இந்த செலவுகளை எல்லாம் சமாளிச்சிருக்கிறாரு. மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி ஆறு மதகுகள், அதோட தலைமடையில் ஆரம்பிச்சு கடைமடை வரைக்கும். பின்னாடி இந்த மதகுகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகரிச்சிருச்சு. ஆரம்பத்தில் இருந்தது எழுநூத்தி எண்பத்தி ஆறு மதகுகள் தான். இந்த மதகுகளை நிர்வகிக்கிறதுக்கு தனியா ஆட்களை நியமிச்சிருக்கிறாரு காலிங்கராயர். அவங்களுக்கு நீர்மணியம் அப்படின்னு பெயர். இது மாதிரி ஊரோட பொதுவான விஷயங்களை நிர்வகிக்கிறவங்களுக்கு பெயர் மணியம், மணியக்காரர் இப்படியெல்லாம் சொல்லுவோம். நம்ம ஊர் புறத்தில் பழக்கமானது தான். அப்படி நீர்மணியம் அப்படின்ற பெயரில் ஆட்களை நியமித்து இந்த மதகுகளை பராமரிக்கிற வேலையை கவனிச்சிருக்கிறாரு காளிங்கராயர். அவர் நினைச்சது போலவே இந்த கால்வாய் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு அவர் நிர்வாகம் பண்ண அந்த பூந்துறை நாடு வறண்ட பகுதியிலிருந்து செழிப்பாக மாற தொடங்குனுச்சு. நிறைய நெல் விவசாயம் கூட நடக்க ஆரம்பிச்சது. சொல்லப்போனால் இந்தியாவில் நடைபெற்ற முதல் நதிநீர் இணைப்பு அப்படிங்கிறது இதைத்தான் சொல்லணும். இந்த கால்வாய் மூலமாக பாசன வசதி பெற்ற நிலங்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ஏக்கர். எஞ்சிய தண்ணீர் அப்படியே ஓடி போய் நொய்யலாத்துல கலந்துச்சு. ஆக்சுவலாக இது பவானியில தொடங்கி நொய்யலாற்றில் முடிகிற பிளான் கிடையாது. காளிங்கராயர் நொய்யலாற்றுக்கு பிறகும் இந்த வாய்க்காலை எக்ஸ்டெண்ட் பண்ணி அமராவதி வரைக்கும் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆரம்பகால திட்டமாக இருந்திருக்கு. பாண்டிய மன்னன்ட்ட போய் அனுமதி கேட்டார் இல்லையா, அப்பவே அமராவதி வரைக்கும் திட்டம் அப்படின்னு சொல்லி தான் அனுமதி கேட்டிருக்காரு. அவரும் அனுமதி கொடுத்திருக்கிறார். ஆனால் ஏதோ தெரியல, காலப்போக்கில் அப்படி ஒன்று நடக்கலை, அது நொய்யலாற்றோட நின்று போச்சு. இந்த கட்டுமான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது காளிங்கராயர் மீது பலவிதமான விமர்சனங்கள். ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த காலப்பகுதியில் எதுக்காக இப்படி ஒரு வறண்ட நிலப்பரப்பில் இவர் இதெல்லாம் வெட்ட சொல்றாரு அப்படின்னு மக்களுக்கு குழப்பம் இருந்திருக்கும் இல்லையா. அப்போ இவர் மீது கடுமையான விமர்சனங்கள் தொடர்ந்து வந்திருக்கு. எதுக்கு இந்த வெட்டி வேலை, அவரு யாருக்கோ சவால் விட்டதுக்காக, வெட்டி வீராப்புக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லி இவர் மீதும் இவர் குடும்பத்தினர் மீதும் கடுமையான விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டப்போ ஒரு கட்டத்தில் வெகுண்டெழுந்த காளிங்கராயர் ஒரு சூளுரை செஞ்சார். அதை நாட்டு மக்களுக்கு அறிவிக்கவும் செஞ்சார். நானோ என்னுடைய பாரம்பரியத்தில் வருபவர்களோ என்னுடைய குடும்பத்தினரோ என்னுடைய சந்ததியினரோ குலமோ யாருமே இந்த கால்வாய் மூலமாக ஒரு சொட்டு தண்ணீரை கூட அனுபவிக்க மாட்டோம். இதனுடைய பயனை நாங்கள் யாரும் பெற மாட்டோம். இந்த கால்வாயின் பாசன பரப்பு எங்கெல்லாம் போகுதோ அந்த இடத்துல கூட இருக்க மாட்டோம், நாங்கள் தொலைதூரத்துக்கு போய்விடுவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டு சொன்னது போலவே கால்வாய் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணுக்கு பிறகு அந்த பூந்துறை நாட்டிலிருந்து கிளம்பி தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அழைச்சிக்கிட்டு காவடிக்கா நாடு அப்படின்ற ஒரு ஏரியாவில் போய் செட்டில் ஆகிட்டாரு காளிங்கராயர். காவடிக்கா நாடு அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இப்போ இருக்கிற பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஊத்துக்குழி அப்படின்ற இடம் தான் காவடிக்கா நாடு அப்படின்னு அப்போ அழைக்கப்பட்டிருக்கு. ஊத்துக்குழியில் போய் இவர் செட்டில் ஆகி அதன் பிறகு ஊத்துக்குழி ஜமீன் அப்படின்னு இவருடைய குடும்பம் அழைக்கப்பட்டிருக்குது. ஊத்துக்குழி ஜமீன் அப்படின்னு சொல்றது இவங்களை தான். இது ஒரு வெர்ஷன் இப்படி சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு வேறொரு வெர்ஷனும் சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னாக்க, இந்த பூந்துறை நாடு பாண்டிய மன்னர்களோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். இப்போ காளிங்கராயர் அந்த கால்வாயை வெட்டிட்டார். வெட்டி முடித்த பிறகும் காளிங்கராயர் தொடர்ந்து அதே பகுதியில் தான் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார். அவரோட சந்ததியினர் வழித்தோன்றல்கள் எல்லாம் அங்கே தான் வாழ்ந்தாங்க. தொடர்ந்து ஒரு கட்டத்துக்கு பிறகு என்ன ஆகுதுன்னாக்க, இந்த பகுதி பாண்டிய மன்னர்களோட கட்டுப்பாட்டிலிருந்து விலகி நாயக்கர்களோட கட்டுப்பாடு, ஹோய்சாளர்களோட ஆட்சி இப்படின்னு வெவ்வேறு ஆளுகையின் கீழ் இந்த பகுதி போகும்போது பழைய மரியாதை காலிங்கராயருக்கு கொடுக்கப்படவில்லை. பாண்டிய மன்னன் இவங்களை வந்து ஒரு பாளையக்காரர்கள் போல நடத்தினான். ஆனால் ஹோய்சாளர்கள் தங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க சொன்னார்கள். அதெல்லாம் காலிங்கராயருக்கு பிடிக்கல. அதனால தான் அந்த பகுதியை காலி பண்ணிட்டு அவர் காவடிக்கா நாடு அந்த ஊத்துக்குளிக்கு போனாரு அப்படின்னு இன்னொரு வெர்ஷன் சொல்லப்படுகிறது. காரணம் எது அப்படிங்கிறதுல முன்ன பின்ன கருத்து இருந்தாலும் அந்த பகுதியை காலி பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போய் ஊத்துக்குளி ஜமீனாக அவர்கள் மாறிவிட்டார்கள் அப்படின்றது வரலாற்று உண்மை. நடிகர் சத்யராஜ் இருக்கிறார் இல்லையா, அவரோட அம்மா இந்த ஊத்துக்குளி ஜமீன் வம்சத்தோட வாரிசு தான். இந்த கால்வாயை வெட்டும் போது அவருடைய பெயர் லிங்கையன் தான், காலிங்கராயன் கிடையாது. கலிங்கு அப்படின்னாக்க தண்ணீர் நிரம்பி நிற்கிற ஒரு அமைப்பு, அதற்கெல்லாம் கலிங்குன்னு நம்ம சொல்லுவோம். இன்னைக்கும் புழக்கத்தில் இருக்கிற சொல்லுதான். அப்படி ஒரு நீர் சம்பந்தமான ஒரு பெரிய சமூக பணியை செய்ததால் லிங்கையன் அப்படின்ற பெயர் கலிங்கையன் அப்படின்னு மாறி பின்னாடி அது காலிங்கையன், காலிங்கராயர் இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, அதற்கு என்ன ஆதாரம் தெரியல. இப்படி ஒரு பேச்சு வழக்கில் இப்படி ஒரு கூற்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் காலிங்கராயர் தான் இந்த அணையை கட்டினாரு. அவருடைய பங்களிப்பு, அர்ப்பணிப்பு, மன உறுதி, இது எல்லாத்துக்கும் எக்கச்சக்கமான ஆதாரங்களும் ஆவணங்களும் இருக்கு. செப்பு பட்டயம், ஓலைச்சுவடிகள், கல்வெட்டு இப்படி ஏராளமா இருக்கு. இதெல்லாம் தொகுக்கப்பட்டும் இருக்கு. பின்னாடி ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறுகளில் இங்கே வந்த பிரிட்டிஷார் இந்த காலிங்கராயன் கால்வாயை பற்றி பல குறிப்புகள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றில் இந்தியாவோட நில அளவைத்துறைக்கு அப்போ தலைவராக இருந்த மெக்கன்சி இந்த காலிங்கராயர் கால்வாயை பற்றி மிக உயரிய மதிப்போட பல குறிப்புகளை எழுதி வச்சிருக்கிறார். ரவுட்டன் அப்படின்ற இன்னொரு ஆங்கிலேய அதிகாரி காலிங்கராயன் கால்வாயை பற்றி குறிப்பிடும்போது இந்த கால்வாயில ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது மதகுகள் இப்போ இருக்குது, இது ரொம்ப அதிகமான மதகுகள், இந்த கால்வாயோட சைஸை ஒப்பிடும்போது இது ரொம்ப ஜாஸ்தி, இப்போ அதிகம் மதகு இருக்கிறதுனால தேவையில்லாமல் தண்ணி வீணாகுது, இந்த மதகுகளோட எண்ணிக்கையை குறைச்சாக்க இந்த பாசன பரப்பை இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இதை செயல்படுத்துவதற்கு அப்போ இருந்த பிரிட்டிஷ் அரசுகிட்ட எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட்டும் கொடுத்துருக்கிறார். ஆனால் அதை அவங்க எக்ஸிக்யூட் பண்ணலை, அப்படியே காலம் போச்சு. இத்தனை நூற்றாண்டுகளை கடந்தும் TamilNadu டில் இருக்கிற எத்தனையோ நீர்ப்பாசன பொறியியல் அதிசயங்கள் பல உண்டு. அதில் காலத்தால் கடந்து தமிழர் பெருமிதம் போல இருக்கிற பல அற்புதங்கள்ல கல்லணை கால்வாய் ஒரு பக்கம்னா காலிங்கராயர் கால்வாய் இன்னொரு இன்னொரு பெருமை, இன்னொரு பெருமிதம். இதே போல மேலும் பல வீடியோக்களுக்கு பிடி ரிப்போர்ட்ஸ்ங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.